முதல் முறையாக தனித்து விடப்படும் திமுக-அதிமுக..விஜய் பக்கம் செய்யும் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகள். தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் திமுக அல்லது அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுடனும் மட்டும்தான் கடந்த 50 ஆண்டுகளாகவே கூட்டணி வைத்துள்ள நிலையில், முதல் முறையாக சின்ன சின்ன அரசியல் கட்சிகள் இரண்டு திராவிட கட்சிகளையும் புறக்கணித்துவிட்டு விஜய் பக்கம் செல்ல இருப்பதாக கூறப்படுவது தமிழக அரசியல் வரலாற்றில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக கூட்டணியில் தற்போது பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே கூட்டணியில் உள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இடது மற்றும் வலது கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், ஃபார்வர்ட் பிளாக், ஐக்கிய ஜனதா தளம், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இருந்தாலும் இந்த கட்சிகள் 2026ஆம் ஆண்டில் அப்படியே இருக்குமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. இடது மற்றும் வலது கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக ஆகியவை 12 தொகுதிகள் வரை கேட்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில், இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பே இல்லை என திமுக மறுத்து வருகிறது. அதேபோல் காங்கிரஸ் கட்சி 30 முதல் 40 தொகுதிகள் வரை கேட்க திட்டமிட்டுள்ளதாகவும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி 20 முதல் 30 தொகுதிகள் கேட்கும் என்றும் கூறப்படுகிறது. அதுமட்டுமின்றி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற குரலும் தற்போது கூட்டணி கட்சிகள் மத்தியில் ஓங்கி ஒலிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக மற்றும் பாமக இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் இன்று வரை அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அல்லது குறைந்தபட்சம் பேச்சுவார்த்தை கூட இல்லை என்பது அந்த கூட்டணியின் பின்னடைவாகவும் பலவீனமாகவும் உள்ளது. இந்நிலையில்தான் திடீரென விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்து தமிழக அரசியலை பரபரப்புக்கு உள்ளாக்கியுள்ள நிலையில் ஆட்சியில் பங்கு என்பதை அவர் முதல் பொதுக்கூட்டத்திலேயே அறிவித்துள்ளார். எனவே ஏற்கனவே விஜய்க்கு 10 முதல் 20% வாக்குகள் இருப்பதாக கூறப்படும் நிலையில் அரசியல் கட்சிகள் விஜயை நோக்கி தங்கள் பார்வையை திருப்பியுள்ளன. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, பாமக ஆகிய கட்சிகள் விஜய் பக்கம் சாய வாய்ப்பு இருப்பதாகவும், கடந்த 3 தேர்தலாக திமுக எப்படி ஒரு பலமான அணியாக இருந்ததோ அதேபோல் விஜய் கூட்டணியும் பலமாக மாற வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் முதல் முறையாக அதிமுக மற்றும் திமுகவை மற்ற அரசியல் கட்சிகள் புறக்கணிப்பதாக கூறப்படுவது தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.